ஆ இவங்க தம்பி கிட்ட சொன்னாங்களோ இல்லையோ தெரியலையே. சரி நாமளே ஃபோன் போட்டு சொல்லிடுவோம். இங்க ராணியோட ஃபோனே கிடக்கு, அதைவே எடுத்து ஃபோன் போட்டு சொல்லிடுவோம். ஆ ஹலோ ஹலோ தம்பி.
ஆ சொல்லுங்கப்பா, என்ன விஷயம்?
அது அம்மா ஏதோ மேட்ரிமோனில இது பண்ணிட்டு இருந்தாங்களாமாடா, பொண்ணு வீட்டுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தாங்களாமா. பொண்ணு வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதனால இன்னைக்கு ஈவினிங் பொண்ணு பார்க்க போறோம், நீயும் வந்துரு சரியா?
அப்படியாங்கப்பா, சரி சரி, நான் இப்போ மதியானத்துக்கு மேலே இப்போ லீவ் போட்டுட்டு வந்துடுறேங்கப்பா.
ஆ சரி சரி வந்துடுறா தம்பி, வந்துரு வந்துரு.
ஆ சரிங்கப்பா, இப்போ இப்போ நான் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே வீட்டுக்கு வந்துடுவேங்கப்பா. வைக்கட்டா?
ஆ சரிப்பா வந்துருப்பா.
என்னது இது? என் போனை எடுத்து யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க?
அது நான் விக்கி கிட்ட தானே பேசிட்டு இருந்தேன், பொண்ணு பார்க்க போறோம் இல்லையா, அதனால தான் அவனும் வான்னு சொல்லி கூப்பிட்டேன்.
ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நாமளே சும்மா தான் பொண்ணு பார்க்க போறோம், அதுக்குள்ள அவனை கூப்பிட்டு சொல்லாட்டினா என்னவாமா? நம்ம முதல்ல போய் நாம பார்த்துட்டு வரோம், அதுக்குள்ள அதுக்கப்புறமா அவனை கூட்டிட்டு போலான்னு நினைச்சிருந்தா முன்னாடியே அவன் பையனுக்கு ஆட்டி சொல்லிட்டாரு இவர்.
இல்லம்மா ராணி, பொண்ணு பார்க்க போறோம்னா மாப்பிள்ளையும் கூட்டிட்டு தானே போவோம், அதான் அவனும் வந்தா வரட்டுமேன்னு சொன்னேன்.
அவனெல்லாம் ஒன்றும் கூட்டிட்டு போறதில்ல. இதுக்கு தானே நான் முன்னாடியே சொன்னேன் உங்ககிட்ட, நீங்க நானு பொண்ணு பொண்ணு பசங்க மட்டும்தான் போறோம்னு. அவங்ககிட்டயும் நான் அதை தான் சொல்லி வச்சிருக்கேன். இப்போ அவனை கூப்பிட்டாட்டினா என்ன உங்களுக்கு? இருங்க, நான் அவனுக்கு மறுபடியும் ஃபோன் போட்டு ஒன்றும் வர வேண்டாம்டா, நாங்கள் மட்டும் முதல்ல போய் பார்த்துட்டு வரோம்னு சொல்றேன்.
இல்லம்மா அவன் இந்நேரத்துக்கு கிளம்பி இருப்பான், இப்ப வந்துடுறேன்னு சொன்னான், அரை மணி நேரத்துல வீட்டுக்கே வந்துடுவேன்னு சொன்னான். இந்நேரம் கிளம்பி இருப்பானேம்மா.
எல்லாம் உங்களை சொல்லணும். இனிமேல் என்கிட்ட கேட்காம யாரும் ஒன்றும் பண்ணக்கூடாது, யார்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாது சொல்லிட்டேன். போங்க உள்ள போங்க.
ஆ சரிம்மா.
ஐயோ இப்போ நான் என்ன பண்ண போறேனோ, இவ வேற வந்தா என்னை கத்துவாளே, எதுக்கு அவனை கூப்பிட்டேன்னு சொல்லி ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமே. என்னடி இந்த அம்மாவை இவ்வளோ நேரம் ஆகி இன்னும் ஆளையவே காணோம். காலையில் போனது மத்தியானம் ஆயிடுச்சு. ஆமாம் பாரு, அதைத்தான் நானும் பார்த்துட்டு இருக்கேன். சோறெல்லாம் செஞ்சு மட்டும் வச்சுட்டு போயிட்டா போதுமா? இங்கே வீட்டில் நம்ம கூட இருக்கணும்ட்டு இல்லையா, எங்கேயாவது போய் உட்காந்துக்குது கதையடிச்சிட்டு.
ஏ சுஜி, சோனி, விஷயத்தை கேள்விப்பட்டீங்களா?
வாடிமா வா. மெசேஜரு நீ தானே நிறைய மெசேஜஸ் வச்சிருப்ப, சொல்லு என்ன விஷயம்?
சும்மா இருடி, பாரு சோனி, உங்க அக்கா எப்படி சொல்றான்னு என்னைவ.
சரி சரி சின்ன பொண்ணு என்ன விஷயம் சொல்லு. வந்த விஷயத்தை விட்டுட்டு வேற விஷயம் பேசிட்டு நின்னுட்டு இருக்க.
ஆ அதான் பாரு, உங்க அக்கா வந்து கிண்டல் பண்றப்ப நான் சொந்த விஷயத்தையும் சொல்ல மறந்துடுறேன். இன்னைக்கு பூஜா அக்காக்கு பொண்ணு பார்க்க வராங்களாமா?
ஏ பொண்ணு பார்க்க வராங்களா? பாரு, இந்த அம்மா என்கிட்ட சொல்லவே இல்லை.
ஆமா, எங்க அம்மா இப்போ பாட்டிக்கு ஃபோன் பண்ணி இருந்துச்சு. அவங்களுக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்காம விஷயம். திடீர்னு ஃபோன் பண்ணப்போ சாயங்காலமே பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லிட்டாங்களாமா. அதனால அங்க அறக்க பறக்க எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏ நாமளும் போலாண்டியாங்க, நல்லா இருக்கும். இந்த பொண்ணு பார்க்குற விஷயம்லாம் நான் டிவியில் பார்த்ததோட சரி, நேரில் பார்த்ததே இல்லை. எப்படி இருக்கும்னு போய் பார்க்கலாமே, ஜாலியாக இருக்கும்.
ஆமா போலாமா?
ஐயோ நான் வரலப்பா, எங்கள் அம்மா திட்டுவாங்க, எதுக்கு இங்கெல்லாம் வரீங்கன்னு சொல்லிட்டு. அதுவும் அந்த அக்காவுக்கு தானே பொண்ணு பார்க்க வராங்க, நாம போனோம்னா பின்ன ஏதாவது சொல்ல போகிறாங்கடி.
சுஜி, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கடி. நம்ம போய் ஒரு ரூம்ல ஒளிஞ்சு நின்று பார்க்கலாம், என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கிறதெல்லாம். எப்படி இன்னைக்கே மாப்பிள்ளையும் வருவார்ல, ஜாலியா இருக்கும், ஒரே ரொமான்ஸாக தான் இருக்கும். வாடி போய் பார்க்கலாம். ஏச்சி, மாப்பிள்ளை பார்க்க வந்தோன்னா ஒரே ரொமான்ஸ் ஆயிருமாடி. என்னடி சொல்ற நீ?
ஏய் சோனியா சொல்றது சரிதாண்டி, போய் பார்க்கலாம், ஜாலியா இருக்கும். என்ன ஏதுன்னு நாமளும் கத்துக்கலாம்ல, அப்பதான் நமக்கு ஃபியூச்சருக்கு யூஸ் ஆகும்.
sinnaponnu, நாம போலாண்டி, இவ ரொம்ப தான் பண்ணுவா, நாம வேணா போலாம். இது
ஆ சரி வா சோனி போலாம்.
கடைசியா கேட்குற, நீ வரியா இல்லையா? ஐயா நான்லாம் வரலப்பா, நீ போ, அம்மா பார்த்தா திட்டும். சரி போ, இதுக்கப்புறம் உன் இஷ்டம், நாங்கள் போயிட்டு வரோம், பாய். ஆ என்ன சொன்னோன்னு விட்டுட்டு போயிட்டாளுங்க. பேசாம நாமளும் போயிருக்கலாமோ? சரி போவோம். ஏய் நில்லுங்கடி, நானும் வரேன், விட்டுட்டு போகாதீங்கடி, இருங்கடி.
மா.
வாடா, என்ன இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரமா வந்துட்ட? மதியானம் சாப்பிட்டியா என்ன?
ஆமாம்மா, அப்பதான் ஏதோ பொண்ணு பார்க்க போறேன்னு சொல்லி கூப்பிட்டாரு. அதனால தான் இவ்வளோ சீக்கிரமா நான் கிளம்பி வந்தேன். சரி நான் போய் ரெடி ஆகுறேன், அப்புறமா வந்து பேசுறேன்.
டேய் டேய் நில்லுடா, கொஞ்சம் பேசணும்.
சாரி, என்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் டைம் இல்லை. நான் அப்புறமா ரெடி ஆகிட்டு வந்து பேசுறேன். எனக்கு ஒரு ஒன் ஹவர் கொடு.
ஐயோ இவன் வேற பறந்துட்டு போறானே, இப்போ அவ வேற வந்தா எனக்கு இவனை ஏன் கூப்பிட்டுன்னு சொல்லி திட்டுவாளே. இவங்க எல்லாத்துக்கும் நடுவில் நான் தான் நின்று மாட்டி தவிச்சிட்டு இருக்கேன். அக்கா வீடெல்லாம் கூட்டி தொடச்சாச்சு, எல்லாமே சுத்தமாக பண்ணியாச்சு. இப்போ சேரும் எடுத்து வச்சுட்டேன். பின்ன வேற என்னக்கா வேலை பண்ண வேண்டியிருக்கு? நான் போய் பொண்ணை ரெடி பண்ணட்டுங்களா? ஆமாம் லட்சுமி, நானும் வந்துட்டு மாவெல்லாம் இதுக்கு அரைச்சிட்டேன். வடைக்கு, உளுந்து வடைக்கு, பருப்பு வடைக்கு எல்லாத்துக்குமே. வேலை எதுவும் இனி இல்லை, எல்லாம் ஆளுக்கு ஒரு வேலையாக செஞ்சதுனால சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. இதைத்தான் நான் சொன்னது, எதுக்கும் கவலைப்படாத, எல்லாமே சரியாக நடக்கும்னு. நாங்கள் எல்லாம் இருக்கப்போ உனக்கு என்ன கவலை பதட்டம் பயம் வேண்டியிருக்கு? நீ பெருசாக பதறிட்டும் பயந்துட்டு இருந்த, இப்போ பாத்தியா எவ்வளோ சீக்கிரம் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு. ஆமாம் லட்சுமி, நானும் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். பாரு இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இனி பஜ்ஜிக்கு மட்டும்தான் மாவு கலக்க வேண்டியிருக்கு. அது பஜ்ஜி போடுறப்ப கலக்கி போட்டு வச்சா போதும். ஒரு நாலு மணிக்கு போட ஆரம்பிச்சிடலாமா? ஆ ஆமாம் ஆமாம், அவங்களும் ஒரு அஞ்சு அஞ்சரைக்கு தானே வரேன்னு சொல்லியிருக்காங்க. நாம ஒரு நாலு மணிக்கு போட நின்னோம்னா கரெக்டாக இருக்கும் இல்லையா, எல்லாமே போட்டு முடிக்க. ஆமாம் சசி, இந்த periyaponnu உமா எல்லாம் எங்கே? அவங்கெல்லாம் அங்கே பொண்ணுக்கு ஏதோ ஃபேஷியல் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவங்களும் போய் நின்று பார்த்துட்டு இருக்காங்கக்கா. ஓ அப்படியா, சரி சரி, அப்போ நின்று பார்க்கட்டும் பார்க்கட்டும். அம்மா, ஏய் நீங்கெல்லாம் இங்கே என்னடி பண்ணுறீங்க? வீட்டுக்கு போங்கடி. ஏய் சோனி, நான் தான் சொன்னேன்ல அம்மா திட்டுன்னு, நீ கேட்டியா? இல்லைம்மா, பூஜாக்காவை பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லி கேள்விப்பட்டோம், அதான் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கலாமேன்னு நாங்களும் வந்தோம். பொண்ணு பூஜாக்காவை தானே பார்க்க வராங்க, உங்களை பார்க்க வரல. இல்லை நீங்களாம் வீட்டுக்கு போங்க, பூஜாக்கா அங்கே இருந்தால் போதும், போங்க. நீங்கள் எதுக்கு வர்றீங்க? யாரை கேட்டு நீங்க வந்தீங்க?
பெரியம்மா நாங்களும் இங்க இருக்கோமே. பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும்னு நாங்கள் முன்ன பின்ன பார்த்ததே இல்லை பெரியம்மா. நாங்கள் டிவியில தான் பார்த்துருக்கோம். ப்ளீஸ் நாங்களும் இருக்கோமே.
நல்லபடியா சொன்ன கேட்க மாட்டீங்களா? என்ன பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் பார்த்ததே இல்லைங்கிறீங்க? அதெல்லாம் அவங்க அவங்களுக்கு நடக்கிறப்ப பாத்துக்கிறீங்களாமா? இங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து போனதுக்கு அப்புறமா சொல்றோம், அப்புறம் வரீங்களாமா? போங்க வீட்டுக்கு போங்க. அம்மா ப்ளீஸ்மா, நாங்கள் ஒரு ஓரமாக தான் அந்த இருட்டில் நின்று நாங்கள் பார்த்துட்டு போய்க்கிறோம்மா. நாங்கள் வெளியவே தலையை காமிக்க மாட்டோம்மா, ப்ளீஸ்மா. விடுங்கக்கா, பிள்ளைங்க தான் இவ்வளோ ஆசைப்படுதில்ல, இருந்து போகுதுங்க. அவங்க இருக்கிறனால என்ன ஆக போகுது?
லட்சுமி விடு, சின்ன பிள்ளைங்க எவ்வளோ ஆசையா வந்திருக்குதுங்க. பிள்ளைங்களும் இருந்தா கலகலன்னு தானே இருக்கும், இருந்துட்டு போகுதுங்க விடு. ஏன் இவ்வளோ நீ அது கோவப்படுற, இப்படி விரட்டி விட்டுட்டு இருக்க? பாவம் ஆசையா வந்த பிள்ளைங்களை விரட்டி விடாத லட்சுமி. அதுங்க இருந்தா என்ன ஆயிர போகுது, ஒரு ஓரமா தானே நிக்குதுன்னு சொல்லுதுங்க, நின்னுட்டு போகட்டும் விடு. அதுக்குள்ள கோமதி, இப்போ ஒரு பொண்ணை பார்க்க வந்த இடத்துல இப்போ இத்தனை பிள்ளைங்க நின்னாங்கன்னா அது நல்லா இருக்காதுல்ல. அது பின்ன ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று சொல்லிட்டாங்கன்னா ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது கோமதி? அதான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஓ, நீங்க அப்படி சொல்றீங்களா? த்ரிஷா இல்லைன்னா நயன்தாராங்கிற மாதிரி செலக்ட் பண்ணிடுவாங்களோன்னு. ஆமா சரசு, அப்படிதான் சொல்றேன். பின்ன அப்படி ஏதாவது ஆயிடுச்சுன்னா நமக்கு தானே சங்கடம். என்னத்துக்கு? அதான் வேண்டாம், எல்லாரும் வீட்டுக்கு போகட்டும்.
பெரியம்மா பெரியம்மா ப்ளீஸ் பெரியம்மா, நாங்கள் வெளியவே தலையை கூட காமிக்க மாட்டோம். நான் இருக்கு நாங்கள் இருக்கிறதா ஒரு மூச்சு கூட வராது. நாங்கள் அந்த ஓரமா நின்று போறோம் பெரியம்மா, ப்ளீஸ் பெரியம்மா, ரொம்ப ஆசையில வந்திருக்கோம்.
லட்சுமி சொல்றது கேளு விடு. பிள்ளைங்களை இப்படி விரட்டாத. வீட்டுக்கு வந்த பிள்ளைங்களை இப்படி விரட்டுறிய நீ. அதுங்க இருந்தா ஒன்றும் ஆகாது நாம நினைக்கிற மாதிரி எல்லாம். போ, அந்த பிள்ளைங்களை போய் உள்ள போய் இருக்க சொல்லு. ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆகுறது ஆகட்டும், பார்க்கலாம். அவ விதியில யாருன்னு எழுதியிருக்கோ அவங்களுக்கு தான், அவங்க கூட தானே கல்யாணம் நடக்கும். பின்ன எதுக்கு நாம பயப்பட வேண்டியிருக்கு? போங்க பிள்ளைங்களா, நீங்க உள்ள போங்க. சரி, அப்ப எல்லாரும் வந்து போற வரைக்கும் யாரும் மூச்சு விடக்கூடாது சொல்லிட்டேன். அப்படின்னா போங்க, இல்லாட்டினா இப்பவே வீட்டுக்கு கிளம்பி போயிருங்க.
ஆ சரி பெரியம்மா.
சரிம்மா, அப்படியே இருக்கும். ஐ ஜாலி ஜாலி, வாங்க சீக்கிரமா உள்ள ஓடிடலாம். ஸ்டைலு ஸ்டைலு தான், இது சூப்பர் ஸ்டைலு தான், ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி நானடா. என்னங்க மேடம், ராணி மேடம், ராணிங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி ராணி மாதிரி உட்காந்துட்டு இருக்கீங்க போல. வாடி, நீ என்ன இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரமா வந்துட்ட? ஆமா, கிளைண்ட் ஒருத்தங்க பார்லருக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க, ஆனால் அவங்க வரல. சரின்னு சொல்லி நீ இருந்துட்டு என்ன பண்ண போற, இன்னும் ரெண்டு மணி நேரம் தானே இருக்கு, வீட்டுக்கு வந்து கிளம்பலாம்னு சொல்லிட்டு வந்தேன். எங்கே என்னோட தங்க கட்டிங்கெல்லாம் எங்கே காணோம்? வீட்டில் வீடே அமைதியா இருக்கு. யாரும் பிள்ளைங்களை கேட்குறியா? அவங்க ரெண்டு பேரும் மேலே ஆடிட்டு இருப்பாங்க.
அம்மா, என்னோட அந்த டவல் எல்லாம் எங்க வச்ச நீ?
அங்கே தாண்டா உன் கபோர்டில் இருக்கும், போய் பாரு போ.
அங்க இல்ல, அதனால தான் உங்ககிட்ட வந்து கேட்டேன், எங்க வச்சிருக்க?
அதாண்டா இருக்கும், போய் பாருடா. கபோர்டில் இல்லாட்டா அந்த ஆங்கர்ல இருக்கும், இல்லாட்டா நீ எங்கே யூஸ் பண்ணி போட்டியோ அங்கே இருக்கும். போய் கொஞ்சம் தேடி பாரு சாமி. நானே தான் வந்து எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருக்கணுமா? போ சாமி போ. ம் சொல்லுடி, என்னடி சொல்லிட்டு இருந்த? நான் என்ன சொல்ல வேண்டியிருக்கு? இந்த வீட்டில் என்ன கேட்ட எல்லாமே எல்லாத்தையும் பண்றீங்க, நீங்களா எல்லாம் முடிவு எடுத்துட்டு இருக்கீங்க. ஏன்டி இப்போ என்ன ஆச்சு, என்னத்துக்கு கத்திட்டு இருக்க? எது என்னாச்சா? இப்போ இவன் எதுக்கு நீ கூப்பிட்ட? இவனும் இப்ப நம்ம கூட வரான். நான் தான் இவனெல்லாம் கூப்பிட்டு போக வேண்டாம், நாம மட்டும் போலாம் தானே சொன்னேன். என்னத்துக்கு நீ இவனெல்லாம் கூப்பிட்டு வச்சிட்டு இருக்க இப்போ? இப்போ அவங்க அங்க போறதா கிளம்பிட்டு இருக்கான். ஏய், அவனை நான் கூப்பிடலடி. உங்க அப்பன் சும்மா இருக்காம போனை போட்டு அவனை வான்னு சொல்லிட்டான்டி. அவனும் உங்க அப்பன் கூப்பிட்டு அடுத்த அரை மணி நேரத்துல வந்து இங்க வந்து நின்றுட்டு நானும் கிளம்புறேன்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்கேன். நான் என்னடி பண்றது? நீ உன்னோட புருஷன் வாயெல்லாம் அடக்கி வைக்க மாட்டியா? அந்த ஆளுக்கு ரொம்ப நீ இடம் கொடுத்துட்டு இருக்க சொல்லிட்டேன். உன்கிட்ட கேட்காம என்னத்துக்கு அந்த ஆளு அவன்கிட்ட சொல்றான்? நான் என்னடி பண்றது? அந்த கூறுகிட்ட மனுஷன் பொண்ணு பார்க்க போறதுன்னா மாப்பிள்ளையும் எப்படியும் வருவான், வரத்தானே செய்வான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டாரு. நாம இங்க பேசுனது அந்த மனுஷனுக்கு எங்கடி தெரிஞ்சிருக்கும்?
நீ சொல்லி இருக்கணும். நீ நீ சொல்லாம வாய மூடிட்டு இருந்திருப்ப. நாம மட்டும்தான் போறோம், மாப்பிள்ளை எல்லாம் இல்லைன்னு அந்த ஆள் காதுல நல்லா விழுகிற மாதிரி சொல்லியிருக்கணும். நீ பாட்டு பொண்ணு பார்க்க மட்டும் போறோம்னு சொல்லியிருப்ப. அதனால தான் அந்த ஆள் அவன் பையனையும் கூப்பிட்டு விட்டுருப்பான். இல்லடி நான் சொன்னேன், நாம மட்டும்தான் போறோம், தம்பியெல்லாம் கூப்பிட்டுட்டு போறதில்ல, நீங்க நானு நம்ம பொண்ணு பொண்ணு பிள்ளைங்க மட்டும்தான் போறோம், தம்பியெல்லாம் வேண்டான்னு சொல்லி சொல்லிட்டேன். அந்த ஆள் காது எளவு என்ன விழுந்துச்சோ தெரியல. நான் சரிம்மா சரிம்மா நீங்கிட்ட நல்லா மண்டையாட்டிட்டு நான் போனதுக்கப்புறமா என்ற ஃபோனையே எடுத்து அவனை ஃபோன் பண்ணி வான்னு சொல்லி கூப்பிட்டுருக்கானா. சரி அதெல்லாம் விடு, இப்போ இவனை என்ன பண்றது, வந்துட்டானே கூப்பிட்டுட்டே போயிடலாம் சரியாம்மா? கூப்பிட்டு போவே நீ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன், அவன்லாம் ஒன்றும் வர தேவையில்லை, நாம மட்டும்தான் போறோம் அவ்வளோதான். ஏய் அவன் தான் ரெடியாகவே போயிட்டானேடி, விடுடி. இப்போ வீட்டுக்கு வந்துட்டான், வந்துட்டு போறான். எப்பவுமே நம்ம சம்பிரதாயத்தில் முதல்ல பொண்ணு பார்க்க போறப்ப மாப்பிள்ளையும் கூட்டிட்டு போறது தானே. விடு வந்துட்டு போறான், இதுல என்ன இருக்கு? அவனுக்கு பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணி வைக்க போறோம், இல்லாட்டினா வேண்டாம். இங்க பாருமா, உன்ற இஷ்டமா இருக்கலாம் நீ முடிவு எடுத்துட்டு இருக்காத. அவன் வேண்டாம், அவன் வர வேண்டாம்னா வர வேண்டாம், நான் சொல்றதை தான் நீ கேட்கணும் சொல்லிட்டேன். அப்படியாடி, சரிடி, அப்ப நீ சொன்னா சரிதான் விடு. இங்க பாரு, உன் பையன்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். டேய் விக்கி, விக்கி
ஆ என்னக்கா சொல்லு.
இங்க கொஞ்சம் வா.
ஆ இரு வர வர. ஏன் ராஜி சொல்லு, எது கூப்பிட்ட? அம்மா ஏம்மா உனக்கு என்னாச்சு, ஏன் இப்படி உட்காந்துருக்க? உடம்பு ஏதோ சரியில்லையே என்ன? இப்ப நல்லா தானே இருந்த, ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்க?
அது அம்மாக்கெல்லாம் ஒன்றும் இல்லடா, அம்மாலாம் நல்லா தான் இருக்கு. அது வந்துட்டு அம்மா ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும், அது எப்படி சொல்லணும்னு தெரியாம பாவம் தவிச்சிட்டு இருக்கு, அதனால தான் அப்படி உட்காந்துட்டு இருக்கு.
அப்படியா? என்கிட்ட அம்மா ஒரு விஷயத்த சொல்ல சங்கடப்படுதா? ஏமா என்கிட்ட சொல்ல உனக்கு என்னம்மா இருக்கு? நான் என்னம்மா சொல்ல போறேன்? எதுவா இருந்தாலும் சொல்லு, பரவாயில்ல.
அம்மா எல்லாம் சொல்லாது, நானே சொல்றேன், நீ பொண்ணு பார்க்க வர வேண்டாம்டா விக்கி.
ஏன் என்னாச்சு? பொண்ணு பார்க்க மாப்பிள்ளையும் தானே போகணும், இதுல நான் வர்றதுல என்ன பிரச்சனை உனக்கு?
சே சே எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லடா, எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது? பொண்ணு வீட்டில் தான் சொன்னாங்களாமா, நீங்க மட்டும் வாங்க, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா அப்புறம் வந்து மாப்பிள்ளை பார்க்கட்டும், சும்மா மாப்பிள்ளை பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்களாமா. அதைத்தான் அம்மா உங்ககிட்ட சொல்ல சங்கடப்பட்டிருக்கு, அதனால தான் அம்மா உனக்கு ஃபோன் பண்ணல. அதுக்குள்ள இந்த அப்பா உன்னை கூப்பிட்டு சொல்லிட்டாரு, நீயும் வந்துட்ட பாவம்.
ஓ அப்படியா, சரி அப்போ நான் வர வேண்டிய அவசியம் இல்லையா? சரி அம்மா விடு, இந்த விஷயம் இப்படிதான் சொல்லி சொல்லியிருக்கலாம்ல. ஏதோ உனக்கும் அப்பாவுக்கும் மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிடுச்சு, அதனால அப்பா என்னை கூப்பிட்டு அவசரப்பட்டு சொல்லிட்டாரு. இதான்டா விஷயம் தம்பி, நீ வேண்டாம் நீ வர வேண்டாம்னு சொல்லியிருந்தா நான் என்ன சொல்லியிருக்க போறேன் உன்கிட்ட? விடு, நான் வரல, நீங்களே போயிட்டு வாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாத்தியாமா, நான் சொன்னேன்ல இவன் புரிஞ்சுப்பான்னு, நீ தான் தேவையில்லாம சங்கடப்பட்டு கவலைப்பட்டுட்டு இருந்த, எப்படி ராய் அவன் மூஞ்சில அடிக்கிற மாதிரி வர வேண்டாம்னு சொல்றதுன்னு. இப்ப பாரு அவன் எவ்வளவு சூப்பரா புரிஞ்சுக்கிட்டான்னு. அதுதான் நம்ம விக்கிங்கிறது. ஏன் தம்பி உனக்கு என் மேல ஒன்றும் சங்கடம் இல்லையே?
ஏமா பொண்ணு வீட்டுல மாப்பிள்ளை வர வேண்டாம்னு சொன்னதுக்கு நீ என்னம்மா பண்ணுவ? உன் மேல சங்கடப்பட்டு என்ன ஆக போகுது? எனக்கெல்லாம் உன் மேல ஒரு சங்கடமும் இல்லம்மா. சரிம்மா, பொண்ணு ஒரு போட்டோ மட்டும் எடுத்துட்டு வந்துடு சரியா? நான் பார்த்து டிசைட் பண்ணிக்கிறேன். ஆ அதை மட்டும் மறந்துடாத, இதை மட்டும் எனக்காக பண்ணு ப்ளீஸ், மறந்துடாத.
அது என்னத்துக்கு போட்டோ எடுத்துட்டு வரணும்? மேட்ரிமோனில அந்த ப்ரொஃபைலே இருக்கு பாரு, போய் பாரு போ.
அதெல்லாம் நான் பார்க்கல, நீங்க இப்போ நேரா போறீங்களா, அப்போ அங்கிருந்தே ஒரு போட்டோ எடுத்துட்டு வாங்க, அதுல நான் பாத்துக்கிறேன் சரியா?
சரி தம்பி, பொண்ணு நல்லா இருந்துச்சுன்னா பொண்ணை ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு கண்டிப்பாக உனக்கு கொண்டு வந்து காமிக்கிறேன் சரியா?
ம் சரிம்மா, அப்போ நான் உள்ள போறேன், நீங்களாம் கிளம்பி போங்க. நான் கொஞ்சம் நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ச்சே கர்மம், இப்படி அலையிறான்ப்பா கல்யாணம் கல்யாணம்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Yes, please like and subscribe the video. Bye. Thank you. Take care.